Hello friends, welcome to GS Academy. இன்னைக்கு நம்ம Make My Trip work from home ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது only for female candidates. Male candidates யாருமே இதுக்கு அப்ளை பண்ணாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பொறுத்த வரைக்கும் ஹாலிடே எக்ஸ்பர்ட்ன்ற பொசிஷன் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது completely work from home opportunity தான். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஃப்ளெக்சிபிள் ஷிஃப்ட்டு. டெய்லியும் நம்ம 5 டு 6 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் தமிழ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பேசணுமோ அதை இங்கிலீஷில் நம்ம ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இங்கிலீஷுமே கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்தா நல்லது. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் +2, any degree, UG and PG முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்ட், இது ஒரு travel and hospitality related industry. அதனால் நம்ம குட் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும். அண்ட் புக்கிங்ஸும் நம்ம சைட்லேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். சேலரி பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபா மந்த்லி நம்மளுக்கு கிடைக்கும். ப்ளஸ் புக்கிங்ஸ் நிறைய பண்ணுறோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இன்சென்டிவாக அவங்க ஆட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. இந்த லிங்க்கில் நீங்கள் உங்களுடைய basic information, name, age, email ID, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரு, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, தென் லேப்டாப் இருக்கா, எஸ், நோ, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே மறக்காத அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you all.